இந்த ஜனாதிபதி வந்திருக்கிறார், இந்த வல்வெட்டித்துறை மண்ணுக்கு வந்திருக்கிறார். அது தொடர்பா நீங்க என்ன சொல்றீங்க? இந்த ஜனாதிபதி வந்திருக்கிறார், அது தொடர்பா என்ன சொல்றீங்க?
நிச்சயமா இது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே கச்சேரியிலே கூட்டத்தை நிறைவு செய்து கொண்டு வல்வெட்டித்துறை மண்ணிற்கு வருகை தந்து அங்கும் கூட்டத்தை நிறைவு செய்திருக்கின்றார். அது தொடர்பாக மக்கள் என்ன கூறு கூறுகிறார்கள், அந்த ஊர் மக்கள் என்ன கூறுகிறார் தொடர்பான காணொலியை பார்வையிடுவோம் பாருங்கள். தற்பொழுது இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வல்வெட்டித்துறை மண்ணிலே, அதாவது உதயசூரியன் விளையாட்டு திடலிலே கூட்டத்தை நிறைவு செய்து தற்போது அந்த திர அந்த விளையாட்டு இடத்திலிருந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய மெய் பாதுகாவலர்கள் சூழ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பாதுகாப்புடன் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கான பாதுகாப்பு பல்மடங்காக உயர்த்தப்பட்டு பாருங்க, பொடிக்காட்டுகள் வந்து கொண்டிருக்கின்ற பாருங்க. நாங்கள் பக்கத்தாலாம் போகிறார். சர்வசாதாரணமாக மக்களுடன் இணைஞ்சு போய்கொண்டிருக்கிறார். பெருசாக பாதுகாப்பும் கெடுபிடிகள் இல்லை. மக்களோடு மக்களாக சேர்ந்து சென்று கொண்டிருக்கின்றார். தற்போது பாருங்க, மக்கள் பெரும்பாலான மக்கள் அந்த ஜனாதிபதியுடைய வருகையை பார்வையிடுவதற்காக வருகை தந்த மக்கள் தற்போது அந்த கூட்டம் நிறைவடைந்து ஜனாதிபதி சென்றவுடன் வீடு நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். பெருந்திரளான மக்கள் இந்த ஜனா விளையாட்டரங்குக்கு இந்த வல்வெட்டித்துறை உதயசூரியன் விளையாட்டு திடலுக்கு பெருந்திரளான லட்சக்கணக்கான மக்கள் வருகை தந்திருந்தார்கள். ஜனாதிபதியினுடைய வருகையை தொடர்ந்து அங்கு மக்கள் மக்கள் ஜனாதிபதியை சந்திப்பதற்காக வருகை தந்திருந்தார்கள். அத்தோடு பாருங்க, பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஜனாதிபதி தனது உரையிலே கூறியிருந்தார், பாடசாலை மாணவர்களுக்கான உதவி திட்டங்கள் பல்வேறுபட்ட உதவி திட்டங்களை தான் செய்வதாகவும், பல்வேறுபட்ட மா இந்த வயது முதிர்ந்தவர்கள், விவசாயிகளுக்கு, கடத்தொழிலாளருக்கு பல்வேறுபட்ட உதவி திட்டங்களை நான் செய்வேன் என சொல்லி ஒரு உறுதி பூண்டு இந்த கூட்டத்தை கதைத்திருந்தார். தனது பழைய காலங்களிலே ஆட்சியாளருடைய ஆட்சியாளர்களை சுட்டிக்காட்டி அவர்களுடைய அவரது தமையன், தம்பி மற்றும் மச்சான் என்று அந்த அவர்களுடைய பரம்பரை பரம்பரையான ஆட்சி இடம்பெற்றதாகவும், தற்போது தங்கள் தாங்கள் அப்போ அவ்வாறான ஆட்சி செய்வதில்லை என்று ஒரு ஒரு ஆதங்கத்தை ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். அந்த அவருடைய ஆட்சி காலத்திலே எவ்வாறான மக்கள் மிகுந்த சந்தோஷத்தை தற்போதே மக்கள் வல்வெட்டித்துறை மக்கள் என்ன கூறுகிறார்கள் தொடர்பான காணொலியை நீங்கள் தற்போது கே கேட்டு அறிஞ்சு கொள்வோம். அந்த மக்கள் என்ன சந்தோஷமான சந்தோஷமாக இருக்கிறார்கள் எல்லா மக்களும் அந்த ஜனாதிபதி வருகை தந்ததட்டு மக்கள்கிட்ட கேட்டு பார்ப்போம், என்ன கூறுகிறார்கள் கேட்டு பார்ப்போம் வாங்கோ.
இந்த ஜனாதிபதி வந்திருக்கிறார், அது தொடர்பாக என்ன சொல்றீங்க?
நிச்சயமா இது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். அதுவும் வல்வெட்டித்துறை பொறுத்தவரையில இதுவும் ஒரு இன்றைக்கு ஒரு ஒரு சாதனை வேண்டியான்னு சொல்லலாம். ஒரு என்ன பொறுத்தவரையில ஒரு நீங்கள் இப்படி ஒரு இப்படி ஒரு ஒரு பிரசிடென்ட் ஒரு தரமோ இந்த அமைச்சர் கூட இங்க எங்கட வல்வெட்டித்துறைக்கு ஒரு தரம் வந்ததும் கிடையாது. ஆனா அவரெல்லாம் செய்வன் என்று சொல்லி இருக்கிறார். நாங்கள் ஒரு காலம் விட்டு கொடுப்போம், விட்டு கொடுத்து நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். செய்வர் என்ற நம்பிக்கையில இருக்கிறோம் நிச்சயமா. ஓகே, நன்றி.
இன்றைய தினம் வல்வெட்டி வல்வெட்டித்துறை உதயசூரிய பிள்ளையாட்டு திடலுக்கு அனுர ஜனாதிபதி அனுர குமார வந்திருக்கிறார். அவர்கிட்ட தொடர்பை மக்கள் என்ன சொல்லி சொல்லி கேட்டு வல்வெட்டித்துறை மக்கள் என்ன சொல்லி அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அந்த விசா நம்பிக்கையோட மக்கள் இருக்கிறோம். இவர் செய்வார் என்று. ஒரு தந்ததில்லை, கஷ்டப்பட்டுட்டோம். இப்ப புதுக்கோவில் திறந்திருக்கிறார், வேற போவார்.
இவ்வளவு காலத்துல ஒரு ஜனாதிபதி இப்படி கூட இடத்துக்கு வந்தையோ
இல்லை, ஒரு வேற இல்லை, மெம்பர் வேற வேற எம்பி வேற வேற மாட்டாங்க. அதான் உண்மை.
அப்படி வரையில உங்களோட ஊருக்கு வந்திருக்கிறான்.
சந்தோஷம். என்னால கால் இல்லாத போகவில்லை. இல்லாட்டி பக்கத்து வேலை வீடு எனக்கு பக்கத்துல இருந்து போகணும். நானா ஏழை இல்லை, வீட்டுக்கு எல்லாம் போயிட்டாங்க. சரி.
சரி சரி, ஓகே ஓகே.
இந்த ஜனாதிபதி வந்திருக்கிறார், இந்த வல்வெட்டித்துறை மண்ணுக்கு வந்திருக்கிறார். அது தொடர்பா நீங்க என்ன சொல்றீங்க?
இதுவரை எந்த ஒரு ஜனாதிபதியும் இந்த மற்ற மண்ணுக்கு நான் வந்து அறுபத்தி ஐந்து வருடங்களாக இருந்தது, எந்த ஒரு ஜனாதிபதியும் வரவில்லை. முன்மாதிரியாக வந்து மக்கள் குரலை கேட்டுக் கொண்டு சென்றார்கள். அத்தனையும் தான் நிறைவேற்றி என்று உறுதி கொண்டு போய் சென்றிருக்கிறார்கள். உண்மையிலே ஜனாதிபதி அவர்தான் ஜனாதிபதி. இது எல்லாரும் தங்களை வீட்டுக்கு பணத்தை கொண்டு, ஆனால் இந்த ஜனாதிபதி அப்படி இல்லை. மக்களுக்காக ம- பேரே மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி. உண்மையிலே இந்த காலத்திலே எங்களுக்கு எல்லாரும் நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற எல்லா மக்களும். நன்றி, வணக்கம்.
அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த ஜனாதிபதி வந்திருக்கிறார். அது தொடர்பா நீங்க என்ன சொல்றீங்க?
ஓ, இது என்ன?
உங்களோட உங்க உங்களோட ஊருக்கு இந்த ஜனாதிபதி வந்திருக்கிறார், அது தொடர்பா என்ன சொல்றீங்க?
ஓ, எங்களுக்கு சந்தோஷம் தான். என்ன சொல்றாரு?
சந்தோஷமா இருக்கா? ஆ, சரி.
அண்ணா, வாசல்ல நிக்கிறோம் அண்ணா. சரிங்க, சரி.